குஜராத்தில் ATM எந்திரங்களில் பணம் நிரப்பும் வேனை சினிமா பாணியில் கடத்திச் சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் பணம் இருந்த வாகனத்தை கடத்தியவரை துரத்தி சென்றும் பிடிக்க முடியாமல் போனது ஏன் என விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
2 கோடி ரூபாய் ATM பணத்துடன் வேனை கடத்திச் சென்ற மர்ம நபரை சினிமா பாணியில் பைக் மற்றும் காரில் துரத்திச் சென்ற சம்பவம் குஜராத்தில் நடந்துள்ளது. குஜராத் மாநிலம் காந்திதாம் துறைமுக நகராகும். அரசுக்கு சொந்தமான மிக பெரிய துறைமுகம் இங்கு உள்ளது. கப்பல் வணிகத்தில் ஈடுபடும் நிறுவனங்கள் நிறைந்த பகுதி என்பதால் ஏராளமான வங்கிகள் இங்கு உள்ளன. அதனால் காந்திதாம் நகரம் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். அங்கு ஸ்டேட் வங்கியின் சார்பில் நிர்வகிக்கப்படும் ATM எந்திரங்களில் பணம் நிரப்புவதற்காக ஒரு வேனில் 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் பணத்தை வெள்ளிக்கிழமையன்று காலையில் பணியாளர்கள் எடுத்துச் சென்றனர். அங்கு அதிக எண்ணிக்கையிலான வங்கிகள் இருப்பதால் இது வங்கி வட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. பணத்தை வேனில் ஏற்றிய பின்னர் தனியார் ஏஜென்சி ஊழியர்கள் வங்கிக்கு அருகிலேயே டீ மற்றும் காலை உணவை சாப்பிட்டதாக தெரிகிறது. அந்த சமயத்தில் பணம் இருந்த வேனை நெருங்கிய மர்ம நபர் ஒருவர் திடீரென தம்மிடமிருந்த கள்ளச்சாவியை போட்டு அந்த வேனை ஸ்டார்ட் செய்து ஓட்டிச் சென்று விட்டார். அதை பார்த்த பணியாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தங்கள் வேன் கடத்தப்படுவதாக கூக்குரல் எழுப்பினர். அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்த ஒருவரிடம் பைக்கை வாங்கிக் கொண்டு கடத்தப்பட்ட வேனை துரத்திச் சென்றனர். அந்த வேனின் பின்புறம் கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த காரை அணுகி அவர்கள் உதவி கேட்டனர். இதற்கிடையில் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்ததால் போலீசாரும் துரத்தல் வேட்டையில் ஈடுபட்டனர். ஆனாலும் அந்த வேனை பிடிக்க முடியவில்லை. சுமார் 13 கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்ற நிலையில் பின்னர் போலீசாரும் பணியாளர்களும் கடத்தப்பட்ட வேனை நெருங்கினர். தம்மை போலீஸ் நெருங்கிவிட்டதை அறிந்த கடத்தல்காரர் மதிரோகர் கிராமத்தின் அருகே வேனை நிறுத்திவிட்டு அதிலிருந்து குதித்து தப்பிச் சென்று விட்டார். பின்னர் பணம் இருந்த வேனை போலீசார் மீட்டு காந்திதாம் நகரிலுள்ள ஏ பிரிவு காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் அதிலிருந்த முழு தொகையும் மீட்கப்பட்டதாகவும் காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். காந்திதாம் நகரிலுள்ள ATM மையங்களுக்கு பணம் நிரப்ப வரும் வேன்களை தொடர்ச்சியாக கண்காணித்த மர்ம நபரே கடத்தலில் ஈடுபட்டிருப்பதாக போலீசார் கருதுகின்றனர். வங்கி வட்டம் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள CCTV பதிவுகளை ஆய்வு செய்து அந்த நபரை அடையாளம் காணும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். ஒரு வருடத்தில் காந்திதாமில் நடந்த 4வது கொள்ளைச் சம்பவம் இதுவாகும். கடந்த மே மாதம் பைக்கில் வந்த 4 பேர் தனியார் கூரியர் நிறுவன அலுவலகத்திற்குள் புகுந்து அங்கிருந்த ஊழியர்களை துப்பாக்கியால் மிரட்டி 1.5 கோடி ரூபாயை பறித்துச் சென்றதாக அப்பகுதியினர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.